ஹாய் சார், அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப்ஷன் பண்ணுங்கள், மேலும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். வாங்க சார், நமக்கு இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்க சைட்டு வந்து நஞ்ச நிலம் சார். 2 ஏக்கரா 25 சென்ட் சார். சர்வீஸு, கிணறு. இந்த வயல் இருக்குது பாருங்கள், அதுதான் வரப்பு. இந்த பாருங்க, இது ஒரு துண்டு. கரெக்டாக ஜல்லி ரோடு வருங்க. தார் ரோட்லேருந்து ஜல்லி ரோடு, பஞ்சாயத்து எஃப்எம்பியில் வர வழி இதுதான் நம்மளுக்கு வழி. அந்த புளிய மரம் தெரியுது பாருங்கள், அங்கே தான் ஜல்லி ரோடு இருக்குது. அப்படியே நீட்டாக ஃப்ரண்டேஜ் வரும் நம்மளுக்கு. இந்த அறுவடை பண்ணிவிட்டு கரம்பாக இருக்குது பாருங்கள், இது மட்டும் நம்ம சைட்டு. 2 ஏக்கரா 25 சென்ட் நஞ்ச நிலம். இது ஒரு கரும்பு சார், இது ஒரு கரும்பு. அண்ணாண்ட ஒரு கரும்பு இருக்குது பாருங்கள், அது. இது ஒரு கரும்பு. அதுக்கப்புறம் இது ஒரு துண்டு. அது கீழே ஒரு துண்டு இருக்குது பாருங்கள் சார். சர்வீஸ் கிணறு வந்து அங்கே இருக்குது பாருங்கள். அது ஒரு செட்டு தெரியுது பாருங்கள். ஆமாம், சர்வீஸ் கிணறு கட்டுறோம் பாருங்கள். நஞ்ச நிலம் ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். அப்படியே கீழே கரம்பாக இருக்குது பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக நம்ம சைடு சார். இந்த முள்செடி தான் நம்மளுக்கு பவுண்ட்ரி. நஞ்ச நிலம் சார். ஒரு 2 ஏக்கரா 25 சென்ட் நஞ்ச நிலம். உத்திரமேரூர்லேருந்து நம்மளுக்கு 6 கிலோமீட்டர் வரும் சார் இந்த சைட்டு. கிணறு சர்வீஸு காட்டுறோம் பாருங்கள்.
கிணறு பாருங்கள், கட்டின கிணறு சார். ஃபுல்லாக வயல் மூடிட்டு இருக்குது. கிணறுலாம் சுத்தமாக இருக்குது பாருங்கள். தண்ணி இருக்குது. தண்ணி நல்லா வளமான கிணறு. அது பக்கத்தில் ஒரு ஷெட்டு இருக்குது சார். ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். நஞ்ச நிலம் 2 ஏக்கரா 25 சென்டு, உத்திரமேரூர் பக்கத்தில் சார். ஒரு சென்டின் விலை 25,000 சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் உண்டு. இந்த இடம் வேணுன்றவங்க கீழே என்னோடய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம்.